நல்லம்பல் ஏரியோட மையப்பகுதியில் இருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்த பாருங்க எப்படி இருக்குன்னு. இது வந்து சாலையாக இருந்தது. இதில் கனரக வாகனங்கள் போனதுனால ஃபுல்லாக ரோட்டை அழிச்சிட்டாங்க. ரோடு வந்து இருந்த ரோடு வந்து ஒரு 4 அடி கிட்ட பள்ளமாயிடுச்சு. இதை கடைசியாக வந்து நம்ம ஆடி மாதம் தண்ணி திறந்து விடும்போது மாவட்ட ஆட்சியர் ஐயா மணிகண்டன் சார் வந்து நேரில் பார்த்துட்டு அதிகாரிகளையும் ஊர் பொதுமக்களையும் கூப்பிட்டு பேசுகிறேன்னு சொல்லியிருந்தாங்க. பேச்சுவார்த்தை நடத்தி நல்லம்பல் ஏரியில் எப்படி சீரமைச்சு அதில் மண் எடுக்கிற திட்டத்தை எப்படி பண்ணலாம்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் சொல்லிட்டு போனவங்க திருப்பி அது சம்மந்தமான எந்த முயற்சியும் எடுத்த மாதிரி தெரியல. ஸோ மாவட்ட ஆட்சியர் அவர்கள் மறுபடியும் இந்த விஷயத்தை கவனத்தில் எடுத்துக்கிட்டு நல்லம்பல் ஏரிக்கு ஒரு நல்ல முடிவை கொடுக்கணும்னு இந்த தருணத்தில் கேட்டுக்கிறோம். வாங்க, நல்லம்பல் ஏரியோட இன்னும் மோசமான நிலைமை எப்படி இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னாக்கா என் கூட வாங்க, நான் வீடியோ காட்டுறேன். கிட்டத்தட்ட சுற்றுலா தலமாக அமைக்கப்பட்ட இந்த ஏரி வந்து இன்னைக்கு வந்து ஒரு பெரிய வனப்பகுதி மாதிரி ஆயிடுச்சு. சரியான மழையா இருக்கு. நல்லம்பல் ஏரி வந்து ஒரு வனப்பகுதி மாதிரி இருக்கு. உங்களுக்கே தெரியும், நீங்க வீடியோ பாருங்க. நான் விதையை தூவிக்கிட்டே இருக்கிறேன், விதையை போட்டுக்கிட்டே தான் நான் உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறேன். ஏதோ என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன முயற்சி. ஸோ நீங்களும் உங்களோட ஒத்துழைப்பை கொடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
வாழ்க்கையில காசு பணம் முக்கியம் இல்லைண்ணா. நம்மகிட்ட அன்பு காட்டுறதுக்கு ஒருத்தர் இருந்தா போதும், வாழ்க்கை பூரா சந்தோஷமா வாழ்ந்துடலாம். மனுஷன் போற இடத்துக்கெல்லாம் மனசு வரணும்னா வந்தா தானே அது மனசு.
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க, இல்லைன்னா போங்கடா.
அதுக்காக இல்லண்ணே.
எதுக்கா இருந்ததா என்னடா? இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா. அவங்களே அடிச்சு கொன்னுடுங்க, நாடு உருப்பிட்ட மாதிரிதான். அதனாலதான் நாகரிகமும் வளரல, நல்ல புத்தியும் வளரலன்னு ரொம்ப நாளா சொல்லிக்கிட்டு இருக்கேன்டோ.
நீங்க சொல்றது என்னமோ சரிதானே.
சரிதான்னு சொல்லிட்டா போதாது தம்பி, நல்லத சொல்றவனை நாட்டுல வாழ வைக்கணும்ன்ற உண்மை.